எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ஆனால் இதை சொல்லியே ஆகணும் உங்ககிட்ட. நேற்றையே வந்து நான் இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க மாட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டில் ரெண்டு பசு இருக்குது அப்படின்ட்டு. அதில் ஒரு பசு வந்து நேற்று தவறிடுச்சு காலையில் எட்டு டு ஒம்பது மணி வாக்கில். அது எப்படின்னு அது தவறதுக்கு முன்னாடி மொதல் நாள் நான் தான் ஓட்டிட்டு, அப்பா ஓட்டிட்டு போனாங்க காலையில்.
நான் கொண்டு நான் கொண்டு கொல்லையில் காலையில் தண்ணி வச்சு கொண்டு கொல்லையில் கட்டியிருந்தேன், மேய்ச்சல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் வெயிலுக்கு பிடிச்ச நேரில் கட்டிடுவோம். சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு மேலே வந்தான் அவன். செத்த மேய்ச்சி ஓட்டிட்டு போனான். ஆறு மணிக்கு தான் ஓட்டிட்டு வந்தான்.
நான் தான் பிடிச்சி ஓட்டிட்டு வந்தேன் ரெண்டு மாட்டையுமே.
ஓட்டிக்கிட்டு வந்து வந்தான், தண்ணி வச்சு கட்டியிருந்தான். நான் பின்னாடியே வந்து கண்ணு விட்டு விட்டு பால் கறந்துட்டு மாட்டுக்கு தீனியை போட்டு எப்போதும் வழக்கமாக ஒரு பத்து மட்டும் பதினோரு மணி வாக்கில் ஓட்டிட்டு டைம் எல்லாத்தையும் போய் பார்ப்பேன். எப்போதும் போய் பார்த்தோன்னா இதுக்கிட்ட இந்த தீனி மட்டும் தீங்கல, பாக்கி மாடு எல்லாம் தீனி தின்னுடுச்சு. ஏன்டா இது மட்டும் தீனி தீங்கன்னு சொல்லி எழுப்பிட்டான். படுத்திருந்து எழுப்பிட்டா ஏந்திச்சு கா எழுப்பிட்டேன். ஏந்திச்சு ஓட்டோம்னா காலை ஒரு காலை தாங்குனுச்சு. சரி காலில் எதாவது இருக்க மாட்டேங்கன்னா காலை தூக்கி பார்த்தா ஒன்றும் காயங்க எதுவும் தெரியல. சரி மணி பார்த்தா பதினொன்றரைக்கு ஆச்சு. இதுக்கு மேலே ஃபோன் அடிச்சு யாரும் வரமாட்டாங்க, டாக்டர் வரத்துக்கு கொஞ்சம் யோசனை பண்ண காலையில் பார்த்துக்கோன்ட்டு அதை பிடிச்சி தனியாக ஒரு பக்கம் அதை தனியாக மட்டும் கட்டி வச்சுட்டு வந்து படுத்துட்டேன். அப்புறம் விடிய காலம் ஒரு மூணு மணிக்கு தூத்த வந்துச்சு பட படன்னு. மாடியில் கொஞ்சம் கல்லை கொட்டி கல்லெல்லாம் கிடந்து அதெல்லாம் குமிச்சு வச்சுட்டு படுத்தா போட்டு மூடிட்டு கீழே இறங்கி வந்து வீட்டிலேருந்து பார்த்தாலும் தெரியும், பக்கத்துலேயே கட்டியிருந்தேன். இது நின்றுது. சரி மாடு நிற்கிது, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் விடிய காலம் விடிய போகிற கட்டம்.
அப்போல்லாம் வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நின்று இருக்கு.
டாக்டர் ஆ
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உள்ள இருந்த அப்பா சொல்லவும் இல்லை, மாடு வந்து இதே மாதிரி மாடு குறு குறுன்னு நிற்கிது, தீனி எடுக்கலாம்லாம்.
நான் பார்த்துக்கிறதுனால நான் வந்து வீட்டில் பதினோரு மணிக்கு மேலே உடம்பு சரியில்லைன்னு யார்ட்டையும் சொல்ல முடியல. நான் நானே பார்த்துட்டு அதே மாதிரி தான் அதே மாதிரி விடிய காலம் மூணு மணிக்கும் பார்த்தா தெளிவாக இருக்குதாட்டுக்கு. சரி காலையில் டாக்டர் அழைச்சிக்கிட்டு ஒரு நாலு மணிக்கு படுத்தா கொஞ்சம் அசந்து தூங்கி போயிட்டான். பிறகு பக்கத்து கொட்டாக்காரர் வந்து இல்லைருமா என்ன என்ன ஏந்திரிக்கல, ஏந்திச்சு வா ஏந்திச்சாரு. என்னைக்கும் கூப்பிட மாட்டார், இன்னைக்கு கூப்பிட்றாரு. சரி நம்ம மாட்டுக்கு தான் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டான். அப்படியே போய் பார்த்தோன்னா படுத்து நீட்டுடுது. உடனே டாக்டர் சாக மூச்சு மூச்சு கூட வைக்கல, வாயாட்டி தான் விடுது, மூக்காட்டி மூச்சு வர முடியல.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாசம் உபயோகிக்கல, இழு இழுப்பு படுத்துக்கிச்சு, கழுத்து நீண்டுக்கிச்சு, அதால எந்திரிக்க
ஆனால் கழுத்து ஒரு சைடு ஃபுல்லும் வீக்கம், உடனே வீங்கிடுச்சு.
கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீக்கம், நல்லா வீக்கம். இதுலேருந்து கால் வரையும் நல்லா வீக்கம்.
ஆ அது கழுத்தில் போடுறது தும்பே கழட்ட முடியல, டைட் ஆகி போச்சு.
அந்த வீக்கம் வந்து அது சாவு, அது இறக்க நேரம் நெருங்க நெருங்க அந்த வீக்கம் அப்படியே இங்க இருந்து பரவி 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 வயிறு ஃபுல்லாக போயிடுச்சு.
உடல் புறாமே இந்த ஒரு சைடு இடது பக்கம் இடது பக்கம் மட்டும் ஃபுல்லாக வீங்கிடுச்சு.
சரின்னு டாக்டர் போய் அழைச்சிடுவான்னு சொல்லி அழைச்சி வந்து அவர் ஊசி போட்டார், எல்லாம் பண்ணாரு.
டாக்டருக்கு காலைல ஃபோன் பண்ணால் வரமாட்டாங்க எந்த டாக்டருமே. அதனால நாங்களே தான் பைக்கில் அண்ணனை விட்டு அண்ணன் போய் கையோடையே கூப்பிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் செக் பண்ணாரு, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. இது வந்து விஷம் தீண்டி இருக்குமா அப்படின்ட்டு பார்த்தா செக் பண்ணாங்க. வந்து விஷம் எதுவும் தீண்டின மாதிரி தெரியல, இதுக்கு
விஷம் இல்லைங்கிறாரு அவர். டாக்டர் வந்து விஷம் கிடையாது, வேற இதுதான்,
விஷம் இல்லைன்னு சொல்றாங்க. வேற டாக்டர்கிட்டையும் அவங்க கன்சல்ட் பண்றப்ப ஒரு ஒரு மருந்து மட்டும் எழுதி கொடுத்தாங்க. இந்த மருந்தை போயிட்டு நீங்க சீக்கிரம் மெடிக்கல்ல வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. நான் ரிட்டர்ன் வந்து பைக்கில் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டு பைக் எடுத்துட்டு போறப்ப மறுபடியும் இந்த நிறுத்திட்டாங்க, தேவையில்ல அந்த மருந்து அப்படின்னு. அப்பயே எங்களுக்கு சந்தேகம் ஆயிடுச்சு, மாட்டுக்கு ஏதோ அவங்க வேணாங்கிறாங்க அப்படின்ட்டு.
முடியாம தான் இப்போ வேணாங்கிற அப்படின்னு. அப்பயும் நான் கேட்டேன் டாக்டர், என்னப்பா வாங்கிட்டு வர சொன்னா ஏன் வேணாங்கிறேன்னு. இல்லைப்பா இந்த மருந்து ஆறு மணி நேரம் வேலை செய்யும், பன்னெண்டு மணிக்கு மேலே போன் அடிங்க, நான் கூட அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னாப்புல.
ஆஹ் இந்த மருந்து ஆறு மணி நேரம் வேலை செய்யுங்க.
ஆனால் எட்டு டு ஒன்பது மணி ஒரு மணி நேரத்துக்கு பிறகு உடனே இறந்துருச்சு.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு.
இறந்துட்டு இறந்த உடனே எனக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப இதாக போய்
ஏதோ நான் அப்பா ஆறு மணிக்கு அங்கே நாங்களும் தூங்கிட்டு இருக்கோம்.
நான் அப்புறம்
சரி பாப்பா வந்து எழுப்பிட்டுது, இதேமாரி என்னடா அங்கே மா நம்ம மாட்டுக்கு ஏதாச்சுன்னு எந்திரிச்சு ஓடி போய் பார்த்தா சுவாசமே விட முடியல.
அது நான் வந்து சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டே அது நாலு வேலையும் மூணு வேலையும் எங்கே வெளில போனாலும் மாட்டுக்கு தீனி வைக்கிறதுல அவளுக்கு குறியாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களே சத்தம் போடுவோம், அங்கே எந்த போனில் மாட்டை பார்த்தீங்களா தீனி போட்டீங்களான்னு. வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க, எல்லா மாடும் எல்லாம் ஊரில் அப்படி தான் மாடு செய்யறாங்க, நீ என்ன மாடு மாடுங்கிற, நம்ம பட்டினியாக இருந்தாலும் இருக்கலாம், மாடு பட்டினியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான் ஒரு நாளைக்கு இல்லைன்னா கூட. அப்படி வளர்த்தேன். ஆனால் நம்மள்ட்டே வந்து வாங்கிட்டு வந்தேன், ரெண்டுகிட்டே ரெண்டு கன்று போட்டுது, கெட்டேரி கன்று.
மாடு ரெண்டு கன்று போட்டிருக்கு. இந்த ரெண்டு கன்று ஊட்டி மட்டும் தான் இருக்கு.
அது ரெண்டு கன்று இப்போ இருக்கு. அது பேரை சொல்றதுக்காக அது நினைவுக்காக வளர்க்கணும்னு நேற்றுக்கு அது ஒரு ஆசையாக இருக்கிறான். அது மாதிரியே இதையும் வளர்த்து மாடை ஆக்கணும், இறந்த மாட்டு புல்லன்னு நினைவுலாம் இருக்கணும்னு. இந்த மாடு அந்த பற்றி பேசணும்னு சொன்னால் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுப்பா, பேசுறதுக்கு ஒரு துக்கத்தை சொல்ல வெளியில் எப்படி சொல்கிற மாதிரி அப்படி இருக்கு எனக்கு. அதனால எனக்கு வந்து நேற்றுக்கு இன்றைக்கே வந்து ஒரு மாதிரியா ஒன்றும் பேச போக முடியல.
எங்களோட வீடியோ வந்து வர ஒரு ரெண்டு மூணு நாள் லேட் ஆகலாம். இதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் இதாக ஆகணும். இதான் உயிர் தான்.
உசுறு அது ஒரு உயிர் இல்லையா,
நான் வந்து விவசாயமா இப்போ கொல்லையில ஒரு பயிர் போட்டோம் வரல அப்படின்னா அது ஒரு உழைப்பு, அது உழைப்பு தானே போகுதுன்னு நமக்கு தெரியாது.
அது உழைப்பு தான் போயிடும், உயிர் போகிறதுக்கு வேலை இல்லை.
ஆனா ஆடு மாடுங்கிறப்ப அது நம்மளோட ஒரு உயிரா நம்ம காலையில போனா அந்த மாடையும் பிடிச்சிருந்தானே கட்டுவோம். பண்ணை காலையில எழுந்திரிச்சு போனா அந்த மாடு இல்லைல்ல, அது நமக்கு பெரிய ஒரு இதாக தான் இருக்கு. அது பார்த்து பார்த்து போனோடனே அப்பா வந்து அந்த அரை மணி நேரம் அந்த மாட்டையே உனி பிடுங்கிறது, குளிப்பாட்டுறது காலை நேரத்துல ஆஹ்
சின்ன ஒரு உனி இருந்தால் கூட மேலே தடை பார்த்து குளிப்பாட்டும் போது இருந்தால் எடுத்துருவான்.
இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு மாடு நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் எல்லாருக்குமே எங்க வீட்டுல எல்லாருக்குமே கஷ்டம்தான்.
நல்ல அப்படி இல்லை, அந்த மாடு இல்லாதையும் கட்டுதல போனால் மாடே எல்லா மாடும் ஏதோ மாடே குறைஞ்சி போன மாதிரி இருக்கு.
அது அதுலேருந்து கொஞ்சம் அங்கே கொஞ்சம் மீண்டு வர ஒன்று ரெண்டு மூணு நாள் மீண்டு எல்லாருக்கும் நடக்கிறது தான். இது வந்து பெருசா யாருக்கும் நடக்காது, ஒன்றும் நடக்கல.
எல்லாருக்கும் நடக்கிறது தான், இருந்தாலும் அது கொஞ்சம் எல்லாத்துக்கும் அந்த இது இருக்கும்.
அதனால் நமக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா இது மாதிரி இருக்குது. மாடுன்னு சொன்னாலே எனக்கு ஒரு மாதிரியாக பேச முடியல.
சரி, நிறுத்திக்கிறோம்.
அதில் ஆ
நாங்கள் கொஞ்ச நாள் ரெஃப்ரெஷ் ஆகி நாங்கள் வருவோம். அது வரையும் தொடர்ந்து பாருங்கள்.
எல்லாரும் ஆடு மாடு வச்சுருங்க, அத்தனை பேரும் கொஞ்சம் கவனமாக இருங்க.